நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய மெகா பிளாக்பஸ்டர் திரைப்படமான பாட்ஷா திரைப்படம் வந்து இப்போ ரீரிலீஸ் ஆகிருக்கு. அதாவது பாட்ஷா திரைப்படம் வெளியாகி 30 வருடங்கள் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சத்யா மூவிஸ் ஆரம்பித்து 60 வருஷம் ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பாட்ஷா திரைப்படத்தை இப்போ மீண்டும் ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பாட்ஷா திரைப்படம் ரீரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ மீண்டும் ரீரிலீஸ் ஆகியும் ரசிகர்கள்ட்ட நல்ல வரவேற்பை பெற்றுட்ருக்கு. இது பற்றி பாட்ஷா படத்துடைய இயக்குனரான சுரேஷ் கிருஷ்ணா வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியாக ஒரு பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு புகழ்பெற்ற படம் வெளியாகி 30 ஆண்டுகள் ஆனதை கொண்டாட வேண்டிய நேரம் இது. பாட்ஷா படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு நன்றி. முன் எப்போதும் இல்லாத வகையில் இப்போது 4K Dolby அட்மாஸில் மாற்றப்பட்டு வெளியாகி இருக்கிறது. அன்புள்ள ரஜினி சார், உங்கள் அற்புதமான நடிப்பு, உங்களது திரை ஆளுமை, நீங்கள் பாட்ஷாவாக நடித்தது மட்டுமல்ல, பாட்ஷாவாகவே மாறினீர்கள். இப்போதும் திரையுலக வரலாற்றில் படத்தின் பெயர் பொறிக்கப்பட்டதற்கு காரணம் நீங்கள்தான் அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியாக இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா பேசியிருக்காரு. ஒரே ஒரு பாஷா தான் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு.